மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் அதாவது தொழில் ரீதியாக எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் புது வந்து மகர ராசி காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது வீடு இந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரங்களாக இருக்குது புது வந்து நம்ம ஜாதகங்கள் பார்க்குறோம் இல்லை தசாபூதிகள் பார்க்குறோம் இல்லை கோச்சாரங்கள் இந்த பயிற்சிகள் எல்லாமே பார்க்குறோம் இல்லாட்டினா அவங்களுடைய ராசி பலன்கள் பார்க்குறோம் இல்லை லக்ன பலன்கள்னு பார்க்குறோம் ஆனால் ஒருத்தருடைய தொழில் எப்படி இருக்கும் தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம் தொழிலில் பார்க்கும்போது பொதுவாக எல்லோரும் பத்தாம் பார்ப்பாங்க அதில் தவறு கிடையாது ஆனால் தொழிலில் வந்து நமக்கு தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம் மூணுக்கும் வந்து உள்ள லிங்க் என்ன அப்படின்னு பார்க்கணும் பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கார் ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி புதன் பகவானாக இருக்கார் மகர ராசி அதே மாதிரி பத்தாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கரனாக இருக்கார் ஸோ இவங்களுக்கு சனி பகவான் புதன் சுக்ரன் இவங்க மூணும்தான் தொழில் ரீதியாக அவங்களுக்கு செயல்படக்கூடியவங்களாக இருக்காங்க ஏன் அப்படின்னு சொல்லுன்னா ரெண்டுன்றது சனி பகவான் பொருளாதாரத்துக்கு இவங்களுக்கு அடிப்படையாக இருக்கார் ஆறாவது வீடுன்றது திறமைகளுக்கு அடிப்படையாக இருக்குது ஆனால் பத்தாவது வீடு பத்தாவது வீடுன்றது நமக்கு வந்து தொழில் நீங்கள் திறமைகள் அதை வச்சு என்ன வேலை பார்க்குறீங்க என்ன சம்பாதிக்கிறீங்க இதை பற்றி நம்ம இன்ட்ரோலேயே சொல்லியிருந்தோம் ஸோ இது மூணையும் நம்ம வந்து இந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் அப்படி பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வந்து பொதுவாக மகர ராசிக்கு ஒரு வேலையில் நிலையாக இல்லாமல் வேலை மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் நல்ல உழைப்பாளிகள் தான் உழைக்கக்கூடியவங்கனால் நல்ல முயற்சிகள் இருக்கும் இவங்க எவ்வளோ வேலை பார்த்தாலும் இவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல இவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது லேட் ஆகும் இவங்க தான் எல்லாம் உழைக்கிறவங்களாக இருப்பாங்க நல்லா வேலை பார்ப்பாங்க ஆனால் வந்து இவங்களுக்கு பதவி உயர்வோ இல்லை டிரான்ஸ்ஃபரோ வரத்துக்கு தாமதமாகும் ஸோ அதனாலயே இவங்க வந்து புலமையிடே வேலை பார்க்குறவங்களாக இருப்பாங்க இந்த இதில் வந்து உள்ளவங்க தொழில் எல்லாம் இருப்பாங்க மகர ராசியில் தொழில் பண்ணுறவங்களுக்கெலாம் ஒரு சில பேருக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு நல்ல புத்திசாலி இருக்கும் ஆனால் பொதுவாக வந்து இந்த ராசியில் தொழில் பண்ணுறவங்க வந்து மற்றவங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் அது மாதிரி பண்ணும்பொழுது நல்லாயிருக்கும் ஏன்னா இவங்க வந்து பணங்காசு வந்து கொண்டு வரவே முடியாது இவங்களுக்கு வந்து சேமிக்கவே முடியாது இவங்க மற்றவங்களுக்கு ஐடியா கொடுத்தா அவங்களுக்கெல்லாம் ஜெயிக்கும் ஆனால் இவங்களுக்கு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதே மாதிரி வந்து வேலை பார்க்குற இடத்துல எல்லாரையும் அனுசரிச்சு போகணும் அனுசரிச்சு போற தன்மையை அவங்க வளர்த்துக்கணும் இதெல்லாம் இவங்களுக்குள்ள இந்த மைனஸ் பாயிண்ட்ஸ் அதுக்காக நான் சொல்ல வரேன் ஆனால் பொதுவாக வந்து இவங்களுக்கு இவங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோ ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோ பத்தாம் மடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவானா இந்த மாதிரி திசைகள் நடக்கும் பொழுது இவங்களுக்கு வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் தொழில் ரீதியாக அவங்க முன்னேறுவாங்க பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்க வந்து புதன் திசையில நல்லா இருப்பாங்க புதன் திசையில தான் இவங்களுக்கு மாற்றங்கள் நிறைய நடக்கும் ஆனால் பொதுவாக சனியோட கேது அவங்களுக்கு சேர்ந்து இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாங்கன்னு வச்சுங்களேன் சூப்பராக இருக்கும் நல்ல நல்ல பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் நிறையா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அதே மாதிரி சனி வந்து இந்த இவங்களுடைய ராசியிலயே கேதுவோடு சேர்ந்துருந்தா நல்லா இருக்கும் ஆனால் ராகுவோட சேர்ந்திருந்தா நிறைய கஷ்டப்பட வேண்டிய ஆனால் ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு அவசரப்படக்கூடிய ஒரு கிரகம் இல்லை நிறையா திங்க் பண்ண நிறையா வேணும்னு கேட்கக்கூடிய கிரகம் அதனால இவங்க வந்து ஆ எனக்கு வேலையில் அப்படி ஆச்சு நான் தனியாக போகிறேன் நான் தனியாக பிஸ்னத்து ஆரம்பிக்க போற ஆரம்பித்து இருக்கக்கூடியவங்க அந்த சனியோட ராகு சேர்ந்திருந்தால் அப்படி அப்படி ஆகிடும் இப்போ புதனுடைய கேது சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும் ஆனால் அந்த புதன் வந்து உங்களுக்கு மிதனத்துலேயோ கண்ணிலையோ இருக்கணும் இருந்து அதோட கேது சேர்ந்தது சூப்பராக இருக்கும் இல்லாட்டினா வேறு எந்த வீட்டில் இருந்தாலும் புதன் வக்ரமாக இருந்து அதோட கேது சேர்ந்தது தான் நல்லாயிருக்கும் அதே மாதிரி பத்தாம் இடத்து அது சுக்ரன் சுக்ரனோட கேது சேர்ந்துருந்து மேஷ ரிஷபராசிலேயோ துலா ராசிலேயோ மீன ராசிலேயோ இருந்தால் சூப்பராக இருக்கும் ஈவன் கன்னிராசியில இருந்தால் கூட சூப்பராக இருக்கும் மற்ற இடத்துல இருந்தால் சுக்ரன் வக்ரமாக இருந்து அது கூட வந்து கேது சேர்ந்துருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லாட்டினா வந்து தொழில் ரீதியாக அவங்க ஒரு நிலையான இது இல்லாமல் எந்த வேலை பார்த்தாலும் அதில் வந்து சிறப்பு சிறப்பாக இல்லாமல் அவங்க போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கு ஏன் ஏன் இந்த ராகு வச்சு சொல்லுன்னா இதெல்லாம் இன்விசிபிள் பிளானட் மற்றதுக்கெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு அதனுடைய காரகத்துவம் எடுத்துடலாம் ஏன்னா இந்த வீட்டுக்கு அதிபதி அதனால் எப்படி அப்படின்றது மாதிரி நீங்கள் காரகத்துவம் எடுத்துட முடியும் ஆனால் சனி ராகுக்கு எதுன்றது இன்விசிபிள் பிளானட்ன்றதுனால அடி என்றைக்கு எப்போவுமே வந்து நல்லது செய்கிறோம் அப்படின்றது வந்து இல்லை இல்லையா எப்பவுமே கெடுதல் செய்யணும் கெட்ட கிரகங்கள்னு சொன்னோம் ராகு எதுனா பயப்படுறோம் எப்போவுமே கெடுதல் தான் செய்யும் அப்படின்னு நம்ம அப்படி நினைக்கக்கூடாது ஒரு சில பேருக்கு பயங்கரமாக நல்லதும் செய்யும் அது எப்போ நல்லது செய்யும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அது மட்டும் இல்லை இந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி அந்த சனி பகவானுக்கும் ஆறாம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவானுக்கும் பத்தாம் இடத்து அதிபதி சுக்ரனுக்கும் அதாவது ரெண்டு கும்பராசிக்கும் மிதுன ராசிக்கும் துளாராசிக்கும் ஏதான ஒரு வகையில் லிங்க் இருந்ததுனாலும் இவங்க லைஃப் நல்லாயிருக்கும் தொழில் ரீதியாக ஒருவேளை இந்த லிங்க் எல்லாம் இருக்குது இப்படிலாம் இருந்தால் கூட இவங்க வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு ஏதான ஒரு லிங்க் இருக்கணும் ஒன்று அஞ்சு ஒம்பது இதுவும் திரிக்கோணம் அதுக்கு லிங்க் இருந்தாலும் இவங்க வாழ்க்கை மிக மிக சிறப்பானதாகவே இருக்கும் பொதுவந்த ராஜ ராசிக்காரங்க வந்து மற்றவங்களோட பழகும் பொழுது எல்லாரையும் அனுசரிச்சுட்டு போகணும் ஏன்னா வந்து இவங்க எல்லோரையும் நேரடியாக குறைகளை வந்து எல்லாருக்கும் நேர சொல்லக்கூடிய அவங்க எல்லாருக்கும் நேராக சொல்லிடுவாங்க மற்றவங்க மனசு வருத்தப்படுவாங்க அப்படின்னா நினைக்காம எல்லாருக்கும் நேராக சொல்லிடுவாங்க அதனால் கூட இருக்கக்கூடிய தொழிலாளர்களை இவங்க வந்து அவங்க அரவணைச்சி செல்லக்கூடிய அந்த மாதிரி ஒரு தன்மையை வளர்த்துக்கிட்டாங்கன்னா இவங்க எந்த எல்லா தொழிலையும் சிறப்பாக வர முடியும் அதே மாதிரி எல்லா தொழிலையும் கொஞ்சம் நிதானம் இருக்கணும் அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையும் இருக்கணும் ஏன்னா வந்து எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல இல்லை இது வரல அதனால் நான் வந்து வேறு தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு அவசரப்படாமல் இவங்க நிதானமாக நடந்துக்கிறதையும் பழக்கமாக வச்சுக்கணும் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்கனாலே இவங்க எல்லா தொழில் இந்த தொழிலேருந்து எல்லாத்துலேருந்து இவங்க வந்து சிறப்பாக அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும் இது மாதிரி வாழ்க்கையில் வந்து அமைச்சிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்களுடைய காரகத்துவம் அந்த ரெண்டா இந்த அதிபதியெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்ச ஆரம்பிச்சிடும் ஏன்னா இந்த கிரகங்களினுடைய காரகத்துவம் சனியினுடைய காரகத்துவம் என்ன உழைப்பு அதே மாதிரி உழைப்பாளிகளை குறிக்கிறது அதே மாதிரி ஸ்லா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறது அதே மாதிரி காரியங்களை தள்ளி போடுறது அதே மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் ஸோ இதெல்லாம் வந்து இதில் இது பாசிட்டிவ் இது நெகட்டிவ் அப்போ நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் புதன்றோர் புத்திசாலி ஞானி ஆனா சோம்பேறி ஆனால் ப பணங்காசை வந்து மெயின்டைன் பண்ணுறதுல சிக்கல் கொடுக்கக்கூடியவர் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கார் பணம் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணாமல் நம்ம அதிகமாக செலவு பண்ணிடுவோம் அப்போ வந்து பணங்காசு வந்து மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம் நம்ம புத்திசாலித்தனம் இருக்குன்னு லேட்டாக இருக்கக்கூடாது முயல் முயல் ஆம கதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அதனால் ஆனால் வந்து ஆமை தான் ஜெயிச்சிருது ஸ்பீடாக போகக்கூடிய முத முயல் வந்து ஜெயிக்கலை அது மாதிரி நான் பல சமயங்களில் டைம் விட்டு நம்ம செய்யும்பொழுது நமக்கு வாழ்க்கையில் சிக்கல்களை நம்ம சந்திக்க வேண்டி வரும் அதுக்கு புதன் காரணமாக இருக்கும் அதே மாதிரி நமக்கு மற்றவங்கள்கிட்ட இருந்து கிடைக்கூடிய ஹெல்ப்பும் கம்மியாக இருக்கும் உறவினர்கிட்ட இருந்து கிடைக்கூடிய ஹெல்ப்பும் கம்மியாக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு தொழில்தானாதிபதி சுக்கரனாக இருக்கிறதுனால இவங்க வேலையை தவிர்த்து மற்ற எல்லாத்துலேயும் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது வாசனை தெரியவங்கள் இது பண்ணிக்கிறது எல்லாட்டையும் கலகலப்பாக இடத்துல பேசுறேன்னு சொல்லி வேலையை வந்துடுற மறந்துடுறது ஒருத்தருடைய ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது வேலையை பற்றி நம்ம மறந்துடுறது இல்லை வேலைக்கு போகிற நேரத்தில் யாருன்னு வந்துட்டாங்கன்னு சொல்லி வேலைக்கு போகாமல் கட் பண்ணிடுறது இல்லை சினிமாவுக்கு போகிறது சினிமாவுக்கு போகிறது ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி வேலையை வேலையை கட் பண்ணி சினிமாவுக்கு போகிறது இதெல்லாம் வந்து இந்த ராசிக்காரங்க செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும் ஆனால் வேலையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இப்போதைக்கு நம்ம வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதையும் புரிஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க ஜாக்கிரதையாக இருந்துட்டாலே போகலாம் இது தப்பு இல்லை இது மாதிரி அவங்க பண்ணிக்கலாம் எப்போ வேணால் பண்ணிக்கலாம் தான் வச்சுங்களேன் ஆனால் வேலை ரொம்ப முக்கியமான வேலை பொழுது அது மாதிரி பண்ணிடக்கூடாது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆலட்சியப்படுத்தக்கூடாது இன்றைக்கி போய் இது பண்ணிட்டா நல்லது அப்படின்னு நமக்கே தெரியும் அப்போ வந்து அதை வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல வந்து ஜோலி அப்புறம்தான் ஜாலி அப்படின்றத இவங்க பழக்கம் வச்சுக்கிட்டாலே இவங்க வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் எல்லோருக்கும் நன்றி வணக்கம்